அப்படி தெரிந்து கொள்ளும் பொழுது அது சார்ந்தாச்சும் புதிய திட்டங்களை நாம் உருவாக்க முடியுமா இல்லை நாமே நம்மை மாற்றிக்கொள்ள முடியுமா என்று உங்களுக்கும் எனக்குமான ஒரு கருத்து பரிமாற்றமான ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் தவிர இதை குற்றம் சொல்வதற்காக நீங்க குறைஞ்சிட்டீங்க நீங்க அதிகம் வாய்ந்தீங்க குற்றம் சொல்வதற்கான கூட்டம் முதலில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஒருத்தர் அந்த விதத்தில் தொடக்க உரையாக இந்த அளவில் உரையை நான் நிறுத்துகின்றேன் உங்களுடைய கருத்துக்களை பெற்ற பிறகு மீண்டும் நிறைவு உரையாக அது எட்டாவது மாவட்டமாக ஏழு மாவட்டம் நிறைவு செய்து எட்டாவது மாவட்டமாக நம்முடைய திருவாரூர் மாவட்டம் அது முத்தண்க்கு கலைஞரை நடந்த மாவட்டம் அது இந்த மாவட்டத்தில் உங்களோடு நான் பல்வேறு கருத்துக்களையும் வரிமாறு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று தெரிவித்தேன் இந்த அளவினுடைய தொடக்க உரையை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வாங்க புரியா புரியுது சென்னையில் நடந்த இரு நாட்கள் ஆயுள் கூட்டத்தில் சென்ற பிறகு இதே ஆயுள் கூட்டத்தில் பெறக்கூட கருத்துக்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நேரடியாக சென்று லோ ஃபார்மிங் க்ளாஸ் எதோ அந்த தலைமையாசியில் இருக்குது அவர்கள் ஊக்கப்பட்டுகின்ற விதமாக ஏன்னா இப்போ ஸ்லாஸ்ட் போட்டோம்னு தெரியுது ஒரு ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் வெரி ஃபஸ்ட் டைம் வெறும் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரியே கொடுத்துருப்போம் அந்த குழந்தைகள் எந்தெந்த பாடத்தில் எப்படி இருக்கிறாங்க இன்னும் கூடுதலாக கவர்மெண்ட் செலுத்த வேண்டும் என்கிற கருத்தில் நாங்கள் ஆய்வு செய்கிறோம் அது இன்றைக்கி எட்டாவது மாவட்டமாக இன்றைக்கி நம்முடைய திருவாரூர் மாவட்டம் மாவட்ட மாவட்டம் என்னுடைய முதன்மை கல்வி ஏற்பாட்டில் லோவே பர்ஃபார்மிங் பாக்ஸாக இருக்கக்கூடிய பாக்ஸாக இருக்கும் குறிப்பாக இந்தியா பொறுத்தவரைக்கும் கோட்டூர் கொரடாச்சேரி நன்னிலாம் மன்னார்குடி போன்ற இது இருப்பாங்க மாதிரியான பாக்ஸாக தான் அவர்களும் ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு ஒரு ஊக்கம் பெற்று வருவாங்க அடுத்த முறையில் நீங்கள் வரும்போது நாங்கள் நல்ல ஒரு பர்ஃபார்மிங் இதாக கண்டிப்பாக இருக்கணும் ஸோ பல்வேறு கருத்துக்கள் விளாக எங்களுடைய ஸ்லாஸ் ரிப்போர்ட் சார்ந்து இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் நம்ம சிஓ மூலமாகவும் நான் வந்து அது மூலமாக வகையில் ரிப்போர்ட் சார்ந்து புதிதாக இன்னும் என்ன திட்டத்தை நாம் தீட்டலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வகையில் இந்த ஆய்வு போட்டு தேங்க்யூமே இந்த காலி பண்ணி தான் நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் எஸ்எம்சி மூலமாக எல்லா வந்து பிள்ளை பிள்ளைங்களுக்கான அந்த ஆசிரியர் பெருமக்களாக தான் நியமிச்சிருக்கோம் எந்த விதத்துலையும் காலி பணியிட பணியிட் காரணமாக பிள்ளைகளோட படிப்பு வந்து கெட்டுவிடக்கூடாது என்பதில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பள்ளிக்கூடத்தின் மோதியாக இருக்கும் டெட் எக்ஸாம் மூன்று இடத்துக்கு ஆன்லைன் ஒரு ரெண்டு முறை அட்டென்ட் பண்ணிருக்காங்க மூன்று வருடம் டெட் எக்ஸாம் இருக்குது இப்போ டெட் எக்ஸாம் எப்போ நடத்தப்படும் மிக விரைவாக அதுக்கான அறிவிப்புகள் குறிப்பாக இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வியில் மத்திய அரசான நிதி எப்படி உறுதிட்டு இருக்கேன் எப்படி நிதி பக்கத்தில் பிரச்சனை இல்லை எப்படி இருக்குது இப்போ இப்போ ஏற்கனவே இப்போ நம்முடைய மாநில அரசாங்கம் முதல் தவணையை வந்து இப்போ உதவிச்சிருக்கிறாங்க இன்னும் நமக்கு வந்து நமக்கு வர வேண்டிய இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முழுமையாக தராமல் இது கொடுத்துருக்காங்க அதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டேட் கவர்மெண்ட் நாமளே வந்து ஏன்னா அவங்க சொல்கிற கோரிக்கை எடுத்துகிட்டு நம்ம வந்து கையெழுத்துக்கொள்ள ஸ்டேட் கவர்மெண்ட் நாமளே வந்து பேர் பண்ணிக்கலாம் இப்போ முதல் தவணை கூட இந்த ஆண்டு பற்றி நம்ம ஒதுக்கீடு செய்யிருக்கோம் இந்த கல்வியாண்டு இருபத்தைந்து இருபத்தி ஆறுக்கு மீண்டும் சமகிர சிகிச்சாக்கென்று அழைத்து எங்களுடைய அதிகாரம் அழைத்து பேசும்போது ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் உங்களுக்கு என்ன ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் மீண்டும் அந்த பணம் வர வேண்டும் என்று சொன்னால் அவள் சொல்கிற மாதிரி அந்த பிஎம்சி இதை நீங்கள் ஒத்துக்க வேண்டும் என்கிற அளவுக்கு இருக்கிறது இந்த முறையை நம்ம ஒத்துக்கொண்டோம்